டெஸ்ட் கட் பண்ணல, டெஸ்ட் கட் பண்ணாமே கொடுத்தாச்சு. சரிங்களா? கலர் மாறிடுச்சா? அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் ஜோதிமணி கல்யாணம், Sridhanya smart service sticker cutting machine dealer. நம்ம கார் மற்றும் பைக்குக்கு ஸ்டிக்கரிங் பண்ற மிஷின் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. நீங்க புதுசா தொழில் தொடங்க நினைக்கிறீங்களா? உங்களுக்காகவே பேசிக் மாடல் இருந்து அட்வான்ஸ் மாடல் வரைக்கும் நம்ம கிட்ட கட்டிங் plotter machine இருக்குதுங்க. ரெண்டு அடி மற்றும் நாலு அடியில வந்து சைசஸ் இருக்குதுங்க. எந்தெந்த ஃபீல்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஷார்ட்டா சொல்றேன். இப்போ நம்பர் பிளேட் ஸ்டிக்கர் கட்டிங் பண்ணிக்கலாம், கார்மெண்ட்ஸ் இண்டஸ்ட்ரி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் வினைல் கட் பண்ணிக்கலாம். சைனேஜ் இண்டஸ்ட்ரிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மொபைல் ஷாப் வச்சுருந்தீங்க அப்படின்னா மொபைல் ஸ்கின்னு, லேப்டாப்பு, டேப்லெட்டு போன்ற அனைத்து டிவைஸ்களுக்கும் வந்து நீங்கள் ஸ்கின்னு கட் பண்ணிக்கலாம். கிளாஸ் அண்ட் பிளைவுட்ஸ் கம்பெனிக்கு தேவையான அந்த சாண்ட் பிளாஸ்டிக் அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஸ்டிக்கர் கட் பண்ணுவாங்க. அந்த ஒர்க்குக்கும் வந்து நம்ம கிட்ட மிஷின் இருக்குதுங்க. நீங்க டிஜிட்டல் பிரிண்டிங் ஷாப் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பிரிண்டட் வினைல்ஸ் கட் பண்ற கட்டிங் ப்ளாட்டர் இருக்குதுங்க. அவுட்லைன் வந்து கட் பண்ணிக்கலாம். டை கட்டிங் ஸ்டிக்கர் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்டிக்கர்லாம் கட் பண்ணிக்கலாம். மற்றும் பிரிண்ட் அண்ட் பேக்கேஜிங் இண்டஸ்ட்ரிக்கும் வந்து மிஷின் யூஸ் பண்ணிக்கலாங்க. லேபிள் ஒர்க்குக்கு, ஸோ இந்த மாதிரி ஒர்க்குக்கும் வந்து நம்மகிட்ட கட்டிங் ப்ளாட்டர் இருக்குதுங்க. லேபிள் வந்து கட் பண்ணிக்கலாம். டை ஒர்க் பண்றவங்க, மெடல் அண்ட் ட்ராஃபி ஒர்க் பண்றவங்க, இ சேவை மையம் வச்சிருக்கிறவங்க, கார் டெக்கர்ஸு, ரெசினாட் பண்றவங்களுக்கு ஸ்டிக்கர் மேக்கிங் பண்ணிக்கலாம். ஷேடோ பாக்ஸு, நீங்க இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நீங்க வந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மெஷின்ல வந்து நம்ம இந்த உங்களுக்கு யூஸ் ஆகுங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில லொக்கேட் ஆகிருக்கிற ஏகே இன்னோவேட்டிவ் ஃப்ரேம் ஒர்க் ஷாப்ல இருந்து வந்திருந்தாங்க. நம்ம கிட்ட SkyCut C twenty four machine plus mobile skin software purchase பண்றதுக்காக வந்திருந்தாங்க. மிஷினை அவங்களுக்கு நம்ம ஆப்ரேட் பண்ணி காட்டினோம். அவங்களும் வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. டெஸ்ட் கட் பண்ணி அதை ரிலீஸும் பண்ணி செக் பண்ணி பார்த்தாங்க. ஸோ அந்த வீடியோவை தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கும் இது போல மிஷின் வந்து வேணும், நானும் வந்து தொழில் தொடங்கணும், இந்த மாதிரி வந்து மிஷின்ஸை வச்சு நீங்கள் கட்டிங் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா இமீடியட்டாக வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு உண்டான சாஃப்ட்வேரு, டிசைன்ஸ், ஃபாண்ட் எல்லாமே வந்து இன்க்ளூடிங் கொடுத்துருவாங்க. மிஷின் கூட இன்ஸ்டாலேஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு முறை வந்து ஃப்ரீயாகவே ஆன்லைன்லேயே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ மேலும் விவரங்களுக்கு நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர்ல லொக்கேட் ஆயிருக்குங்க. மிஷின் வந்து நீங்க நேரடியாக வந்து வாங்கலாம், அல்லது நீங்க டிரான்ஸ்போர்ட் மூலமாகவும் வந்து மிஷின் அனுப்பிச்சு கொடுத்துருவாங்க. இன்ஸ்டாலேஷன் எப்பவுமே ஆன்லைன்ல தான். ஸோ அதனால நீங்க வந்து ஈஸியாக வந்து இருந்த இடத்துல இருந்து நீங்க வாங்கிக்கலாங்க. ஸோ மிஷின் வேணுங்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இதுபோல் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஜோதிமணி கல்யாணம்.